Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பூர்வாச்சாரிய பரம்பரை. அவருடைய பிரார்த்தனைப்படி சுவாமி ஆச்சாரியாளாக அவதரித்த கதையை சொல்வதற்கு முன்னால் அவருக்கு முன்னால் இருந்த ஆச்சாரிய பரம்பரையை பற்றியும், முக்கியமாக நம்முடைய ஆச்சாரியாளுக்கு ஆச்சாரியராக இருந்த கோவிந்த பகவத்பாதாள், அவருக்கு ஆச்சாரியராக இருந்த கௌடபாதாள் ஆகியவர்களுடைய கதைகளையும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். லோக வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு ஆதி மூதாதையான ரிஷியின் பெயரில் கோத்திரம் என்று சொல்கிறோம். அந்த ரிஷிக்கு பிள்ளை, பேரன் என்று சில பரம்பரைகள் ரிஷிகளாகவே இருந்திருப்பார்கள். அநேகமாக எல்லா கோத்திரங்களிலும் இப்படி குல மூல புருஷர்களாக மூன்று ரிஷிகளின் பெயரை திரயார்ஷேயம் என்பதாக சொல்வார்கள். ஸ்ரீவத்ச கோத்திரத்தில் பார்க்கவரில் ஆரம்பித்து 5 ரிஷி தலைமுறை இருந்திருப்பதால் பஞ்சார்ஷேயமாக சொல்லிக் கொள்கிறார்கள். ஏகார்ஷேயம் என்பதாக ஒரே ஒரு ரிஷியை சொல்லும் ஒன்றிரண்டு கோத்திரங்களும் இருக்கின்றன. நமஸ்காரம் பண்ணி நாம் இன்னார் என்று அபிவாதனம் சொல்லும்போது நம் வம்சத்தின் மூல புருஷர்களான இந்த 3, 5 அல்லது ஒரு ரிஷியின் பெயரை பிரவரம் என்பதாக சொல்லி இன்ன கோத்திரக்காரன், இன்ன சூத்திரக்காரன், இன்ன வேத சாகையைச் சேர்ந்தவன், இன்ன சர்மாக்காரன் பெயரை உடையவன் என்று சொல்கிறோம். சந்நியாசிகள் குடும்பத்தை விட்டு விட்டவர்களாதலால் அவர்களுக்கு இப்படி பிரவரம் சொல்வது கிடையாது. ஒரு சந்நியாசியை நமஸ்கரிக்கும் போது மற்றவர்களும் பிரவரம் சொல்லி அபிவாதனம் பண்ணக்கூடாது. ஆதி முதல்வர்களான ரிஷிகள் பெயரை சொல்லி இப்படி ஒரு பிரவரம். இன்னொரு பிரவரம் கல்யாணத்தின் போது வது வரர்களுக்கு கல்யாண பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சொல்வார்கள். இது அந்த வம்சத்தில் முடிவாக வரும் 3 பேரின் பெயர்களையும் சேர்த்து சொல்வது. முதலில் மூல ரிஷிகளின் பெயர்களை சொல்லிவிட்டு அப்படிப்பட்ட கோத்திரத்தில் வந்த இன்னாருடைய கொள்ளு பேரன், இன்னாருடைய பேரன், இன்னாருடைய பிள்ளை என்று வரனுக்கும் இதே மாதிரி இன்னின்னாருடைய கொள்ளு பேத்தி, பேத்தி, பெண் என்று வதுவுக்கும் சொல்லி முடிப்பது இந்த பிரவரம். ஸ்ரார்த்தம், அமாவாசையை முதலானவற்றில் கடைசி 3 மூதாதைகளான தகப்பனார், பாட்டனார், கொள்ளுப்பாட்டனார் ஆகியவர்களுக்கே தர்ப்பணாதிகள் கொடுப்பது. நம்முடைய ஆச்சாரியால் பால்யத்தில் பிரம்மச்சாரியாக இருந்துவிட்டு அப்புறம் சந்நியாசியாகி விட்டார்.
பிரம்மச்சாரியாக இருந்தபோது அவருக்கு கோத்திர பிரவரம் உண்டு. அது ஆத்ரேய கோத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய தகப்பனார் பெயர் சிவகுரு, பாட்டனார் பெயர் வித்யாதிராஜர், கொள்ளு பாட்டனார் பெயர் சொல்லியிருப்பதாக நினைவில்லை. ஆனால் தம்முடைய 32 வயசு ஜீவிதத்தில் முக்கால் பங்கு சந்நியாசியாகவே இருந்த ஆச்சாரியால் விஷயத்தில் கோத்திரம், பித்ருக்களின் பெயர் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் இல்லை. அவர் விஷயத்தில் பிரவரம் மாதிரி இன்னொன்றுதான் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதுதான் பூர்வாச்சாரிய பரம்பரை. வம்ச பரம்பரை இல்லை. அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா என்று போய் மூல ரிஷிகளில் முடிப்பதில்லை. ஆச்சாரிய பரம்பரை, குரு பரம்பரை, குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு, பராபர குரு என்பதாக சொல்லிக்கொண்டு ஆதி குரு வரை போகும் பிரவரம் இதுதான் ஆச்சாரியால் சரித்திரத்தில் முக்கியம். இதை கொஞ்சம் பார்க்கலாம். ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியானாலும் அவர் வெளிப்பட உபதேசிக்காததால் வெளிப்பட உபதேசிக்கும் மகாவிஷ்ணுவிலிருந்து ஆரம்பித்து பிரம்ம வித்யா குரு பரம்பரையை சொல்லி ஸ்லோகம் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தியாகிய பரமசிவனில் ஆரம்பித்து ஆனால் மகாவிஷ்ணுவை விட்டுவிட்டு வந்தே குரு பரம்பராம் என்றும் ஒரு ஸ்லோகம் உண்டு. ஆனால் அதில் ஆரம்ப குரு பரமசிவன், அப்புறம் நடுமையமான குரு ஆச்சாரியால், அதற்கப்புறம் நம்முடைய நேர் குரு என்று 3 பேரை மாத்திரம் சொல்லி இப்படி ஆரம்பம், நடு, முடிவு என்று போகும் பரம்பரையில் வருகிற அத்தனை குருக்களுக்கும் வந்தனம் என்று சுருக்கி விட்டிருக்கிறது. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்னும் விரிவாக ஆச்சாரியாளுடைய நேர் சிஷ்யர்கள் வரை எல்லார் பேரையும் சொல்லும் ஸ்லோகம்தான் நான் சொல்ல வந்தது. அதில் பேசாத பரமசிவனை சொல்லாமல் மகாவிஷ்ணு, பிரம்மா என்று ஆரம்பித்திருக்கிறது. மகாவிஷ்ணுதான் பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்து அந்த மந்திரங்களை கொண்டு சிருஷ்டி செய்ய பண்ணினார் என்பது புராணங்களிலுள்ள கதை. இந்த வேதத்திலேயேதான் முடிவு பகுதியாக ஸ்ருதிசிரஸ் என்பதாக உள்ள உபனிஷத்துக்களில் சிருஷ்டியிலிருந்து தப்பித்து கொண்டு மோட்சம் அடைவதற்கான பிரம்ம வித்யையும், அதாவது அத்வைத வேதாந்தமும் இருக்கிறது. ஆகையினால் மகாவிஷ்ணு இந்த வித்யைக்கு முதல் குருவாகவும் பிரம்மா அவரிடமிருந்து அதை பெற்றுக்கொண்ட இரண்டாவது குருவாகவும் ஆகிறார்கள். மகாவிஷ்ணு வேதத்தை உபதேசித்த பிறகுதான் பிரம்மா சிருஷ்டியே செய்தார் என்பதால் அவர் மகாவிஷ்ணு தானே முதல் குருவாக இருக்க வேண்டும். மகாவிஷ்ணு, பிரம்மா, வசிஷ்டர், சக்தி என்ற மகர்ஷி, பராசர, வியாசாச்சாரியால், சுகாச்சாரியால் என்று பிள்ளை பிள்ளை வழியே இந்த குரு பரம்பரை போய் கல்யாணமே செய்து கொள்ளாத சுகாச்சாரியாளுக்கு அப்புறம் கௌட பாதாச்சாரியார், கோவிந்த பகவத்பாதாள் ஆகிய சந்நியாசிகள் வழியாக நம்முடைய சங்கர பகவத்பாதாளில் முடிகிறது. முடியவில்லை. பகவத்பாதாளுக்கு அப்புறம் அவருடைய 4 பிரதான சிஷ்யர்கள், அதற்கப்புறம் அவர்கள் வழியாக இன்று வந்துள்ள நம்முடைய நேர் குருவரை புண்ணிய பரம்பரையை குறிப்பிட்டு நமஸ்காரம் தெரிவித்திருக்கிறது. நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் ஷ தத்புத்திர பராசரம் ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் அதாஷ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் அதாஷ்ய பத்மபாதம் ஷ ஹஸ்தாமகலம் ச சிஷ்யம் தம் தோடகம் வார்த்தீககாரம் அன்யான் அஸ்மத் குரு சந்ததம் ஆனதோஷ்மி. சாதாரண பிரவரங்களில் முதல் 3 ரிஷிகளை சொல்லி அப்புறம் அநேகம் பேரை எத்தனையோ ஆயிரம் வருஷங்களில் இருந்த மூதாதைகளை விட்டுவிட்டு கடைசி 3 பேரான கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்பா பேர்களை சொல்வதாய் இருக்கிறது. ஆனால் இந்த பிரம்ம வித்யா குரு பரம்பரையின் பிரவரத்திலோ ஆதியிலிருந்து யாரையுமே விட்டு போகாமல் சொல்லி ஆச்சாரியாளுடைய நேர் சிஷ்யர்கள் வரை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அதற்கப்புறம்தான் நம்முடைய நேர் குருவரை நடுவில் இருப்பவர்களை சொல்லாமல் கேப் ஆச்சாரியாளின் கதையை வைத்து அவருடைய பூர்வாச்சாரிய பரம்பரை என்று பார்க்கும்போது கேப்பே இல்லை. மகாவிஷ்ணு, பிரம்மா, வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர், சுகர், கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் என்று அவிச்சின்னமாக இடைமுறிவு இல்லாமல் 9 பூர்வாச்சாரியர்கள்தான் நம் ஆச்சாரியாளுக்கு முன்னால் இருந்திருக்கிறார்கள். இப்படி சொன்னால் ஒரு கேள்வி வரும். சிருஷ்டிக்கு முன்பே மகாவிஷ்ணு பிரம்மாவுக்கு உபதேசித்தார். அப்புறம் அநேக யுகங்களுக்கு அப்புறம், அதாவது லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் கலியுகத்தில் 2500 வருஷத்திற்கு பிறகு ஆச்சாரியால் உபதேசம் பெற்றார் என்று சொல்லிவிட்டு இத்தனை லட்சம் வருஷத்தில் 9 தலைமுறைதான் ஆச்சாரிய பரம்பரை இருந்தது என்றால் எப்படி என்று கேட்கலாம். வசிஷ்டர், பராசரர், வியாசர் முதலானவர்கள் நம் மாதிரி அல்ப ஆயுஷ்காரர்கள் இல்லை.
ரொம்பவும் ஆதியில் ரிக்வேத ரிஷிகளிலேயே ஒருத்தராக இருந்த வசிஷ்டர் சூரிய குலத்தின் அத்தனை ராஜாக்களுக்கும் குலகுருவாக இருந்திருப்பவர். ஆகையால் இப்பேற்பட்ட தீர்க்க ஜீவிகளை பற்றி கேள்வி கேட்பது சரியில்லை. சுகாச்சாரியால் உள்பட குரு பரம்பரை புராண புருஷர்களை கொண்டதாக இருக்கிறது. அவர்கள் யுக யுகாந்திரம் ஜீவிப்பவர்களாகவும் என்றைக்குமே அழிவில்லாத சிரஞ்சீவிகளாகவும் கூட இருந்திருப்பவர்கள். அப்புறம் வந்த கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் ஆகியோரும் யோகேஸ்வரர்களாதலால் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் ஜீவித்திருக்கக்கூடியவர்கள், புராண புருஷர்கள், மித்திக்கல் பர்சனாலிட்டிஸ் என்று சொல்வதற்கில்லாமல் நம் ஆச்சாரியாளுக்கு முந்தி சரித்திர புருஷர்களாக ஹிஸ்டாரிக்கல் பர்சனாலிட்டிஸ் என்னும்படியாக இருந்தவர்கள் கௌடபாதரும் கோவிந்த பகவத்பாதரும் தான். இவர்கள்தான் முறையே ஆச்சாரியாளுடைய பரமகுருவும் குருவும் ஆவார்கள். ஆகையால் முதலில் இவர்களுடைய கதைகளை பார்க்கலாம். இந்த கதைகளிலும் ஆதிசேஷன், பதஞ்சலி என்றெல்லாம் புராண புருஷர்களின் சம்பந்தம் வந்துவிடுவதால் பௌராணிகமான விருத்தாந்தங்களுக்கே உரிய அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாமும் சேர்ந்து சுவாரஸ்யமாயிருக்கும். குரு என்பவர்தான் நமக்கு சாட்சாத்தாக உபதேசிப்பவர். அந்த குருவின் குரு பரமகுரு, பரமகுருவின் குரு பரமேஷ்டி குரு, பரமேஷ்டி குருவின் குரு பராபர குரு. அதற்கு முற்பட்டவர்களை பூர்வாச்சாரியால் என்று ஒரு மொத்தமாக சொல்லிவிடுவது. ஆச்சாரியாளின் குரு கோவிந்த பகவத்பாதர், பரமகுரு கௌடபாதர், பரமேஷ்டி குரு சுகாச்சாரியால், பராபர குரு வியாசாச்சாரியால். பராபர குருவுக்கு முற்பட்டு பராசரர், சக்தி, வசிஷ்டர், அதற்கு முன்னால் பிரம்மா, மகாவிஷ்ணு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.